அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அத்பாஇஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலால் நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல மலர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் வேதனைகளை விட்டும் செலவினங்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயாளியாக பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் சிரமப்பட்டு அல்லல் பட்டு கொண்டிருக்கிறார்கள் மக்களுக்கு அல்லல்களை போக்கி நல்ல ஆரோக்கியத்தை வழங்கி அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் அல்லாஹ் நல்ல பயன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய பெரும் பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை அங்கீகரித்துக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவனுடைய லிகாவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுகிறார்கள், நாளை மறுமையில் மனிதர்களெல்லாம் எழுப்பப்பட்ட பிறகு இறைவனால் கேட்கப்படக்கூடிய முதல் கேள்வி தொழுகையை பற்றித்தான். அந்த தொழுகை பற்றி கேட்கப்படுகிற பொழுது நம்மிடத்தில் தொழுகை சீராக இருந்தது என்று சொன்னால், செவ்வ செவ்வனமே நாம் நிறைவேற்றிருந்தோம் என்று சொன்னால், அல்லாஹ் அடுத்தடுத்த கேள்வியை இலகுவாக்கி விடுகிறான்.
முதல் கேள்வி கேட்கப்படக்கூடிய கேள்வியில் நாம் குறைவிருந்து விட்டால் மற்ற வணக்கங்களிலும் அது குறைவு ஏற்பட்டுவிடும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. நாம் கூட இன்றைக்கி எக்ஸாம்பிள் பார்ப்போம். ஒரு பத்து கேள்வி கொடுத்துருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அதை முதல் கேள்விக்கு முதல் பதில் கரெக்டாக எழுதிட்டோம் அப்படின்னா திருத்தவங்கள மனசுக்கு என்ன வந்துடும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு கேள்வி நல்லா எழுதியிருக்காம்பா, இப்போ அடுத்து பார்க்க வேண்டியது இல்லை. அப்படி பார்த்தாலும் கூட மேலோட்டமாக பார்த்தாலான்னு சொல்லி அணிச்சுவாங்க, மார்க்கு போட்டு விட்ருவாங்க. நீங்கள் நிறைய பேர் பார்த்துருக்கலாம். அந்த மாதிரி அல்லாஹ் என்ன செய்யணும் அப்படின்னா, தொழுகை சரியா சரியாக இருந்தால் இவர்கிட்ட எல்லா வணக்கங்களும் சரியாக இருக்கும். ஏன்னா தொழுகை தான் மனிதனை தொழுகை தொழுகை தான் மனிதன் படைக்கப்பட்ட நோக்கத்திற்கு அஸ்திவாரமாக இருக்கிறது. அந்த தொழுகை சரியாகிவிட்டால் மற்ற வணக்கங்கள் சரியாகிவிடும் என்பதால் நாளை மறுமையில் கேட்கப்படக்கூடிய கேள்விகளில் முதல் கேள்வி தொழுகையை பற்றி. அது சீராகிவிட்டால் எல்லா அமல்களும் சீராகிவிடும், அது கெட்டு போய்விட்டால் எல்லாம் கெட்டு போய்விடும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அது மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ரபீ இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரசூலுல்லாஹ் பார்க்க வர்றாங்க. பார்த்த ரபியா ரலியல்லாஹு தஆலா கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ் உதுல்லாஹ ஐ யர்சுகனி ஷஃபாத்தக யௌமல் கியாமா, நாளைக்கு மறுமையில் உங்களுடைய ரெக்கமெண்ட் ஷஃபாத்துக்கு எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் துவா செய்யுங்க. அது மட்டுமல்ல, சொர்க்கத்தினாலே உங்களோடு இருக்க வேண்டும் என்றும் துவா செய்யுங்கள் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, நீங்கள் சுஜூதை அதிகம் செய்யுங்கள், அது மட்டுமல்ல சுஜூதில் நிறைய துவாவும் செய்யுங்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து நபியின் ஷஃபாத்தை மறுமையில் வேண்டி கேட்ட, மறுமையில் சொர்க்கத்திலே பெருமானாரோடு இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட அந்த தோழருக்கு ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, அதிகமாக சஜிதா செய்யுங்க, சஜிதாவில் துவா செய்யுங்க அப்படின்னாங்க. இப்போ சஜிதா என்பது இறைவனுக்கு பிடித்தமான செயல். தொழுகை இறைவனுக்கு பிடித்தமானது. அந்த தொழுகையிலும் கூட சஜிதா என்கிற அந்த செயல்பாடு இருக்கிறதே இறைவனுக்கு ஆக பிடித்தமானது. ஏனென்று சொன்னால் சஜிதா என்பது இறைவனை தவிர வேறு யாருக்கும் செய்யப்படக்கூடாத ஒரு செயல்பாடு என்பதால் இறைவனுக்கு சாஷ்டாங்கம் செய்வது என்பது இறைவனுக்கு பிடித்திருப்பதால் அந்த சாஷ்டாங்கத்தில் நீங்கள் அதிகம் துவா செய்யுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க. இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா சஜிதாவில் துவா செய்யும் போது கையை அப்படி திருப்பி வச்சுக்குவாங்க. திருப்பி வச்சுட்டு ஏதோ படுத்துக்கிட்டே சஜ துவா செய்கிற மாதிரி செய்வாங்க. அப்படி செய்யக்கூடாது. சஜிதா என்று சொன்னாலே இரண்டு கைகளுடைய உள்ளங்கைகளும் பூமியை பட்டிருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது நாம் கையை திருப்பிட்டோம் அப்படின்னா சஜிதா கூடாது. ஏன்னா சஜிதா கூடுவதற்கு நெற்றி, மூக்கு, இரண்டு உள்ளங்கைகள், அதுபோன்று முட்டு, இந்த காலுடைய விரல்கள் எல்லாம் பூமியை தொட்டு இருக்க வேண்டும். இதில் ஒன்றை தூக்கிவிட்டோம் என்று சொன்னால் சஜிதா என்கிற பெயரிலிருந்து அது நீங்கிவிடும். எனவே சஜிதாவில் துவா செய்கிற பொழுது நாம் எப்படி தொழுகையில் சஜிதா செய்கிறோமோ அதுபோன்று இருந்து கொண்டுதான் துவா செய்ய வேண்டுமே தவிர சஜிதாவில் தங்கள் கரங்களை திருப்பி வானத்தின் பக்கம் வைத்துக் கொண்டு துவா செய்தோம் என்று சொன்னால் அது சஜிதாவில் துவா செய்ததாக ஆகாது என்பதையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆக மொத்தத்தில் சஜிதாவில் துவா செய்தால் அந்த துவாவை அல்லாஹ் கபூல் செய்கிறான் என்பது மட்டுமல்ல, அந்த அந்த துவா நாளை மறுமையில் பெருமானார் ஷஃபா ஸல்லல்லாஹுடைய ஷஃபாத்தையும் பெருமானோடு இருக்கக்கூடிய வாய்ப்பையும் பெற்று தரும் என்பதை இந்த செய்தி நமக்கு சொல்லி காட்டுகிறது. இன்னும் சொல்ல போனால் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தான் சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு கிராமத்து தோழர் வந்தார். வந்து கேட்டார், யார் ரசூலுல்லாஹ், எனக்கு ஏதாவது ஒரு அமலை சொல்லித்தாங்க, அந்த அமலை செஞ்சேன் அப்படின்னா என்னை சொர்க்கத்தின் பக்கம் நெருக்கி வைக்க வேண்டும், நரகத்தை விட்டு அது தூரமாக்கி வைக்க வேண்டும், அப்படிப்பட்ட ஒரு நல்ல அமலை சொல்லுங்கள் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அன் தஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிக் பிஹி ஷைஆ, இறைவனை வணங்குங்கள், அவனுக்கு நீங்கள் இணை வைத்து விடாதீர்கள். வ துகீமுஸ் ஸலா, தொழுகை நிறைவேற்றுங்கள். தூத்து ஜக்கா, ஜக்காத்தை கொடுங்கள். ரமலானில் நோன்பை நோருங்கள். இன்னும் இறைவன் எதையெல்லாம் கடமையாக்கினானோ அதை சரிவர செய்யுங்கள் என்று சொன்ன பொழுது அந்த தோழர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், நீங்கள் சொல்லிக் கொடுத்த இந்த கடமைகளை நான் அதிகப்படுத்தவும் மாட்டேன், குறைக்கவும் மாட்டேன், இன்று நான் சரியாக செய்ய போகிறேன் என்று சொல்லிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து விடைபெற்று செல்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அவர் விடைபெற்றவுடன் சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்க, யாராவது சொர்க்கவாசியை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் இவரை பார்த்து கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சுட்டி காமிக்கிறார்கள் என்று சொன்னால் நாம் இறைவனை வணங்க வேண்டும். இறைவனை வணங்குவதில் இணை வைத்து விடக்கூடாது. நமக்கு பொருளாதாரத்தை அல்லாஹ் கொடுத்திருந்தால் ஜகாத்தை கொடுக்க வேண்டும், ரமலானில் நோன்பு வைக்க வேண்டும், இன்ன பிற அமல்களை செய்ய செய்தோம் என்று சொன்னால் நமக்கு சொர்க்கத்தை தவிர வேறு எதுவும் இல்லை என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள் என்றால், அருமையான மக்களே, தொழுகை என்பது மிக மிக அவசியமானது. ஏனென்று சொன்னால் அல்லாஹ் சொல்வான், வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். அல்லாஹ் மனிதனையும் ஜின்னையும் படைத்த நோக்கமே அவனை வணங்குவதற்கே அன்றி வேறில்லை என்று சொல்லி அல்லாஹ் நம்மை படைத்த நோக்கத்தை சொல்கிறான். அப்படி என்று சொன்னால் உலகத்தில் சம்பாதிப்பது, உண்ணுவது, குடிப்பது, கழிவை வெளியேற்றுவது, இதுவெல்லாம் நம்மை நாம் இறைவனை தொழுகிறோம் அல்லவா, இந்த தொழுகைக்கான தேவைக்காகத்தான் மற்றதை படைத்திருக்கிறான். உலகத்தில் வானத்தை படைத்திருக்கிறான், பூமியை படைத்திருக்கிறான், சூரியன் சந்திரனை படைத்திருக்கிறான். அதற்கு இடையில் என்னவெல்லாம் இருக்கிறதோ எல்லாவற்றையும் அல்லாஹ் மனிதன் அனுபவிப்பதற்காக படைத்திருக்கிறான். மனிதனை படைத்த நோக்கம் இறைவனை வணங்குவதற்கு என்றால் நாம் இந்த உலகத்திற்கு வந்த நோக்கமே இறைவனை வணங்குவதற்குத்தான். இதற்கு தேவையான அனைத்தும் இந்த உலகத்தில் உள்ளதை தவிர உலகத்தில் ஏதோ வாழ்ந்தோம், கெட்டோம், செத்தோம், பிறந்தோம் என்று இல்லாமல் நம்முடைய நோக்கம் என்ன நோக்கத்திற்காக நாம் படைக்கப்பட்டோமோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றக்கூடிய நல்ல பண்பாளர்களாக, நல்ல மனிதர்களாக, இறைவனுடைய நல்லடியார்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது வஅலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.